அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். லாஸ்ட் ஒரு 3-4 டேஸாக சுத்தமாக உடம்பு சரியில்லை. த்ரோட்டு கூட not okay and continuously some fever ஏதோ இருக்க போல் இருக்கு. அதனால ஆக்டிவாக இருக்க முடியல. அதனால டைரெக்டாக வந்து உட்காந்து பேச முடியல. So I'm trying to give audio record. நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் சரியான பலன்கள். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க. ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் மட்டும்தான் நம்ம பிரான்ச் இருக்குது, வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது. இன்றைய நாள் மார்ச் 7ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 23ஆம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, அஷ்டமி திதி வளர்பறை. அஷ்டமி பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் 10:49 ஆரம்பிச்சது, காலையில் 9:19 வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் நவமி திதி. துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது? குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான யோகம். ஏன்னா குருவும் ரோஹிணி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. குரு ரோஹிணி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்னன்னா குரு சந்திரனுக்கான ஒரு யோகம் ஏற்படுகிறது. இப்போ இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா யாருக்கு நிறைய நற்பலன்கள் நடக்கும் அப்படின்னா கடகத்திற்கு நம்பர் 1, நம்பர் 2 வந்து விருச்சிகத்துக்கு, நம்பர் 3 மீனத்துக்கு. இந்த 3 ராசி லக்னங்களுக்கு அமோகமா இருக்கும். நல்ல பணம் வரும், செல்வாக்கு உயரும். யாருக்கு ஒரு விஷயத்த நீங்க பேசினீங்கன்னா அந்த பேசுற விஷயத்துக்கு மதிப்பு மரியாதையோட உங்களோட காரியமும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் மேஷம், இரண்டாவது Simmam, மூன்றாவது தனுசு. யாருக்கு இன்றைய நாள் உங்க வாழ்க்கையை தீர்மானிப்பது நீங்கள் தான், வேற யாரும் கிடையாது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளால் அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும்.
அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல சுப விரயங்கள் ஆனாலும் சாயந்தரம் ஒரு 4-5 மணிக்கு அப்புறம் ஒரு திடீர் சர்ப்ரைஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக இன்றைய நாள் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூடான வார்த்தைகளை கண்டிப்பாக உபயோகிக்கக்கூடாது. வீடு, நிலப்பரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது விற்கணும்னா இன்றைய நாள் ட்ரை பண்ணலாம். உணவுத்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்ல பணம் வரும். தாயாருடன் நல்ல ஒரு அந்யோன்யம் பாராட்டக்கூடிய அற்புதமான நாள். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிவேகமாக இருப்பீர்கள். அதாவது என்ன சொல்லலாம், ஒரு ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கும். பொதுவாக ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இல்லாம எந்த விஷயத்தையுமே டக்கு டக்குன்னு எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு செயல் வீரர்களாக நீங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு மிகப்பெரிய பண வரவுகள், மிகப்பெரிய திருப்தி, மிகப்பெரிய லாபம் எல்லாமே அந்த மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு. தெய்வ அனுகிரகமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள்ல இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாக அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா கிடைக்காதது கிடைக்கும். அமோகமான நாள். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குட்டி குட்டி செலவு இருந்தாலும் ஒரு குட்டி அலைச்சலோட சந்தோஷமும் இருக்கும். சாயந்தரம் 4 மணிக்கு அப்புறம் உங்க நண்பருடைய ஆதரவு, நண்பருடைய குரல் கேட்கும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ திவ்யமா சந்தோஷமா இருக்கும். அதனால பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும். ஒரு ஆக்சுவலி ஐ ஓப்பனர்னு சொல்லுவோம். ஒரு புது விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. பழைய விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகளையும் பெரிய மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் நீங்கள் தொட்டீங்கன்னா போதும் அது ஜெயிச்சிரும். அதுவும் இன்றைய நாள் மாரி அம்மனுடைய அனுகிரகம் நன்னா இருக்கிறதுனால பொதுவாகவே பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. பெண்களுக்கு எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் ஈஸியாக செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. மிகவும் அருமையான இருக்கக்கூடிய நாள். கோவத்தை மட்டும் தயவு செய்து கண்ட்ரோல் பண்ணுங்க. நிறைய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் யாருமே செய்ய முடியாத ஒரு சாதனையை இன்றைய நாள் கண்டிப்பாக நீங்கள் படைப்பீர்கள். ஏன்னா 10ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணையும் பொழுது மினிமம் 10 பேர் நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை இன்றைய நாள் உங்ககிட்ட இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த விஷயத்தையுமே எடுக்கும் பொழுது அது பெரிய ஈஸியா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எந்த விதத்தில் இருந்தாலும் சரியாகும். உடம்புல வந்து பித்தம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. சுத்த காஃபி டீலாம் கம்மி பண்றது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கோபமே இல்லாமல் இருந்தால் இந்த நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல இருக்காரு, குருவும் இணைந்து இருக்கிறதுனால இந்த நாள் எல்லாத்துலயுமே அது ரொம்ப கஷ்டப்படாம யாரோ ஒருத்தரோட ஹெல்ப், ஏதோ ஒரு சப்போர்ட் நமக்காக தேடி வர மாதிரி இருக்கும். அதுவே பெரிய ஒரு அந்யோன்யம் தான். எல்லாருக்கும் நடக்காது, ஆனால் நமக்கு மட்டும் நடக்கும். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குருவு சந்திரனும் இருந்தாலும் சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கார். உங்களுடைய ஓனரே சுக்கிரன் தான். ஆனால் இந்த நாள் பெருசா ஒன்றும் பாதிக்காது. மெயின் விஷயம் இந்த நாள் ஸ்வீட்டு கம்மி பண்ணுங்க. ஸ்வீட்டு சாப்பிடாம இருந்தாவே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு மட்டும் மறைமுகமான சில எதிரிகள், மறைமுகமான சில தொல்லைகள், வேணும்னே கோவப்படுத்துற மாதிரியும் வேணும்னே டிஸ்டர்ப் பண்ற மாதிரியும், நம்ம ஏதாவது சமையல் பண்ணும் பொழுது கூட வேணும்னே ஏதாவது அதாவது யாராவது பேசி நம்மளை ஃபோனில் டிஸ்டர்ப் பண்ற மாதிரியோ, அதனால வரக்கூடிய தப்புகள், உப்பு போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சப்ப சப்ப பிரச்சனைலாம் வரும். அதனால இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல குருவும் சந்திரனும் இணைந்திருக்கிறது. அமோகமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாக நீங்க எதை தொட்டாலும் சரி பெரிய அளவுக்கு வெற்றி லாபம் உண்டாகும். மனைவி மூலியமா லாபம், கணவனுடைய ஆரோக்கியத்தில் கூடிய பாதிப்புகள் குறைபாடுகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து நீங்க கிளாஸ் எடுக்க வேண்டியதா இருக்கும். அது பெரிய அளவுக்கு ஜெயிக்கவும் செய்யும். அமோகமான நாள். வீட்டில் யாராவது ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதே இது ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் ட்ரை பண்ணி நடக்காம போறது, அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லோன் மாதிரி எதாவது அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா நடக்கும். குழந்தைகளை பத்தி தேவையில்லாம நிறைய திங்கிங், அவசியம் இல்லாத திங்கிங் நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விற்கிறது, வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்து பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உணவுல ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து எலுமிச்சம்பழ சாதத்தை ஒரு 3 பேருக்கு நீங்கள் பண்ணி தானம் பண்ணாலும் முக்கியமான கடன் தீரக்கூடிய அம்சங்கள், அதோடைய பாதை கண்ணுக்கு தெரியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது. கோபதாபங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். குழந்தை பிராப்தம் என்பது இன்றைய நாள் நிறைய பேருக்கு குழந்தை ஜனிக்கக்கூடிய ஜீவநாடின்னு சொல்லுவோம், அது உற்பத்தி ஆகக்கூடிய பிராப்தம் இருக்கு. இன்றைய நாள் நிறைய பேருக்கு மன சந்தோஷம் குழந்தைகள் மூலியமா நடக்கும். இன்னும் நிறைய பிடிச்ச விஷயங்களை சாப்பிடக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதனால பெரிய ஒரு ஏற்றம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு செல்வம் கூடும், சௌந்தரியமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். டக்கு டக்குன்னு கோவம் வர்றது, டக்கு டக்குன்னு விட்டு கொடுக்காம பேசுறது, அவசியம் இல்லாத ஒரு எண்ணங்கள், சின்ன விஷயத்தை கூட கோவம் வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஹெல்த் மெயினாக பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் நெஞ்சில் நீர் கோத்துக்காம, சளி கொஞ்சம் கோத்துக்காம பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரு நீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல புதிய வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேர் முக்கியமான தகவல்கள் வராமல் இருந்ததுன்னா அது இன்றைய நாள் நீங்களே பேசி அதை முடிச்சு விட்டுருவீங்க. It is a very good day for people who talk about, அதாவது உங்களுடைய விஷயங்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் பேசி இந்த நாள் முடிக்கணும்னு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது ஜெயிக்கும். எல்லாருனாலையும் முடியாத காரியம் இன்றைய நாள் உங்களால் முடியும். அதுதான். ஆனால் உங்கள் ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிருக்கு, ராகு புதன் சேர்ந்துருக்கு, இன்ஃபெக்ஷன் மாதிரியும் நிறைய இடங்கள்ல ஃப்ளூ மாதிரியும் டிப்தீரியா மாதிரியும் அதாவது டயரியா மாதிரியும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோனு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.